கோபம் எந்த அளவுக்கு கொண்டு போகும்? கோபத்தோட விளைவு என்ன? இந்த கேள்விக்கு பதில் சொல்ற மாதிரி கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த கதை உங்க கோபத்தை குறைக்கும், மனநிலைய மாற்றும். அதோட என்னோட அனுபவத்தையும் பகிர்ந்திருக்கேன். அது ஒரு அழகான பெரிய கட்டடம். அதுல கிட்டத்தட்ட பாதி வேலை முடிஞ்சிச்சு. இன்னும் கதவு மட்டும்தான் வைக்கணும். அந்த கட்டடத்தோட ஓனருக்கு நல்ல பார்வையான அழகான நல்ல ஒசத்தியான மரத்துல அந்த கதவை வைக்கணும்னு ஆசைங்க. அதனால தச்சு வேலை செய்யறவங்க கிட்ட கொடுத்திருந்தார். அவரு அன்னைக்குதான் வேலை முடிஞ்சிச்சின்னு சொன்னார். உடனே அந்த கட்டடத்தோட ஓனர் பணத்தை ஒரு பெட்டியில எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அப்ப அவங்க மனைவி அவருக்கு காப்பி கொடுத்தாங்க. அவரு பெட்டிய மூடாம காப்பிய வாங்கி குடிச்சிட்டு இருந்தார். ஒரு வழியா காப்பிய குடிச்சு முடிச்சுட்டு பெட்டிய மூட போனாருங்க. அப்ப ஏதோ ஒரு சத்தம். அவர் அதை பெருசா எடுத்துக்கலங்க. பெட்டிய மூடிட்டு கிளம்பி போயிட்டார். ஒரு வழியா அந்த இடத்தையும் வந்து அடைஞ்சிட்டார். அங்க வேலை செய்யறவங்களுக்கு பணத்தை கொடுக்கலாம்னு பெட்டிய திறந்தாருங்க. அப்போதான் அவருக்கு அதிர்ச்சி காத்திருந்துச்சுங்க. அதுக்குள்ள ஒரு பாம்புங்க. அந்த பாம்பை பார்த்த உடனே அங்கிருந்த எல்லாரும் ஓட்டம் பிடிச்சாங்க. அந்த பாம்போ மெல்ல மெல்ல அந்த பெட்டியில இருந்து வெளியே வந்துச்சுங்க. அங்கிருந்த பொருட்கள் மேல ஊர்ந்து போச்சு. அப்போ ஒரு ரம்ப மேல தெரியாம பட்டு காயமாச்சுங்க. உடனே பாம்புக்கு கோவங்க. என்னையே காயப்படுத்திட்டியா, உன்னை என்ன செய்யறேன் பாரு அப்படின்னு சொல்லி அதை கடிச்சிச்சு. பாம்புக்கு வாயிலிருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிச்சு. பாம்புக்கு இன்னும் கோவம் அதிகமாச்சுங்க. உடனே அந்த ரம்பத்தை சுத்தி வளைச்சி இறுக்கி நொறுக்க ஆரம்பிச்சுச்சுங்க. அந்த ரம்பத்தோட பற்கள் பட்டு பாம்பு உடம்பு முழுக்க காயமாச்சு. இருந்தாலும் விடாம அந்த ரம்பத்து மேல தன்னுடைய பலம் முழுக்க சேர்த்து வேக வேகமா புரள ஆரம்பிச்சுச்சுங்க. தனக்கு என்ன நடக்குது, நம்ம என்ன செய்யறோம் அப்படின்றத யோசிக்கவோ இல்ல நிதானிக்கவோ முடியாம கோப வெறியில தொடர்ந்து இறுக்கிக்கிட்டே இருந்துச்சு. கடைசியில அந்த பாம்போட உடல் இரண்டு துண்டா ஆகி கீழே விழுந்து செத்து போச்சுங்க. இந்த கதை நமக்கு சொல்றது, எந்த சூழ்நிலையிலும் நம்ம நிதானத்தை இழக்க கூடாது. கோபம் வரவே கூடாதுன்னு நான் சொல்லலைங்க, நம்ம கொஞ்சம் நிதானிக்கணும் தான் சொல்றேன். கோபம் வராம இருக்க நான் என்ன ஜடமான்னு கேக்குறீங்களா? கோவத்தை கூட யார் மேல காட்டுறோம், எந்த இடத்துல காட்டுறோம், எந்த அளவுக்கு காட்டுறோம்னு இருக்குங்க. இந்த கதையை சொல்லும் போது நான் கடந்து வந்த பாதை என் நினைவுக்கு வருது. அதை உங்களுடன் பகிரணும்னு நினைக்கிறேன்.
அப்போ எனக்கு இருபத்தோரு வயசு இருக்குங்க. நான் அப்போ ஐடில வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ அன்னைக்கு என்னோட மேனேஜர் என்ன நல்லா திட்டிட்டாருங்க. நானும் அமைதியா கேட்டுட்டு இருந்தேங்க. ஒரு வழியா உணவு இடைவேளை வந்துச்சுங்க. நானும் என்னுடைய தோழியும் கேன்டீன் போனோங்க. அப்போ அங்க என்னோட கோபம் ஆதங்கம் எல்லாத்தையும் கொட்டி தீர்த்தேன். நானும் மனுஷி தானங்க. ஒரு வழியா அன்றைய நாளும் முடிஞ்சிச்சுங்க. அடுத்த நாள் நான் வழக்கம் போல ஆபீஸ்குள்ள நுழைஞ்சேங்க. மேனேஜர் என்ன திடீர்னு கூப்பிட்டுட்டு உன்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னு சொன்னார். எனக்கு ஒண்ணுமே புரியலங்க. என்ன பண்றதுன்னு தெரியலங்க. ஏன்னா என்ன நம்பிதான் என் குடும்பமேங்க. அப்புறம் தான் தெரிஞ்சிச்சிங்க, நான் கேன்டீன்ல பேசும்போது மேனேஜரும் பின்னாடி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாருன்னு. பாத்தீங்களா என்னோட கோபம் எனக்கு எவ்வளவு பெரிய கஷ்டத்தை கொடுத்துச்சின்னு. அதனாலதாங்க சொல்றேன், கோபத்தை கூட யார் மேல காட்டுறோம், எந்த இடத்துல காட்டுறோம்னு இருக்கு. இது என்னோட வாழ்க்கையில நடந்த அனுபவம். கோபத்தால எப்பயும் ஒருத்தர் ஜெயிக்கிறது கிடையாது. அது இருவருமே காயப்படுத்துமே தவிர நன்மை இல்லை. அதனால அடுத்த முறை கோபம் வரும்போது ஒரு நிமிடம், ஒரே ஒரு நிமிடம் அமைதியா இருங்க. இதுதான் உண்மையான வலிமை. அடுத்த முறை அதிகமா கோபம் வரும்போது இந்த கதையும் என்னுடைய அனுபவமும் உங்களுக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கோங்க. இந்த சிறுகதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இது போன்ற சிறுகதைகள் கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.